என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களை, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, கரூர் வழக்கு திட்டமிட்டு தான் அரங்கேற்றப்பட்டிருக்கிறது என்பதற்கு மிக முக்கிய சாட்சிகள் சிபிஐ கிட்ட சொன்ன தகவல் மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது தமிழ்நாட்டில். இப்படிப்பட்ட ஒரு அசம்பாவிதத்திற்கு பின்னால ஒரு முன்னாள் அமைச்சர், மக்கள் பிரதிநிதிகள் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா நம்பித்தாங்க ஆகணும். ஏன்னா அதுதான் உண்மையும் கூட. நம்ம ஏற்கனவே இந்த கரூர் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு செய்தியும் மக்களுக்கு கொண்டு போய் தொடர்ந்து சேர்த்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில நேற்று வெளியான ஒரு பரபரப்பு செய்தி தான் இப்ப நம்ம உங்களுக்கு சொல்ல போறோம். உண்மையிலே அந்த செய்தியை நான் கேட்ட பிறகு இந்த திமுகவினுடைய ஊடகங்கள் ஏன் இப்படி கதறியது என்பதற்கான உண்மை எனக்கு தெரிஞ்சு போச்சு. ஏற்கனவே நான் அதை பல காணொலிகளில் சொன்னேன். ஏன்னா உங்க கதறலுக்கு பின்னாடி ஏதோ ஒரு உண்மை இருக்கிறது, மறைந்திருக்கிறது, அல்லது நீங்க மறைத்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படி என்று நான் ஏற்கனவே தொடர்ந்து பேசிக்கொண்டே இருந்தேன். திமுகவினுடைய அடிமை ஊடகங்கள் இந்த அளவுக்கு விஜய் தான், ஆதவ் தான், புஷி தான், மதி தான், நிர்மல் குமார் தான், இவங்க மட்டும்தான் இதற்கு ஒட்டுமொத்த காரணம் என்று தொடர்ந்து இவர்கள் பேசும் பொழுது உண்மையிலேயே இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு முக்கிய குற்றவாளியை மறைப்பதற்காக, முக்கியமான ஒரு உண்மையை மறைப்பதற்காக இவங்க தொடர்ந்து இப்படி பஜேரி அடிக்கிறாங்க அப்படிங்கிறத மட்டும் நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதன் பிறகுதான் வந்துட்டு திமுகவுடைய கொத்தடிமைகள் பேசுறது அத்தனையுமே பொய். இதில் பல உண்மைகள் புதைக்கப்பட்டிருக்கிறது. அதை கண்டிப்பா சிபிஐ வெளிக்கொண்டு வரும்னு நானும் நம்பின உறுதியா. ஆனா அந்த செய்தி தான் இப்ப ஒவ்வொன்றாக வெளியாகி கொண்டிருக்கிறது. அன்பு உறவுகளே, அஜய் ரஸ்தோகி மருத்துவமனையில மருத்துவர்கள் கிட்ட போயிட்டு நேரடியாக உங்களால எப்படி இரவோடு இரவாக ஒரே 3-4 மணி நேரத்தில் 30 உடல்களுக்கு மேல பார்சல் பண்ணி உங்களால் அனுப்ப முடிந்தது, இதற்கான ஒட்டுமொத்த ஆதாரமும் எனக்கு வேண்டும் என்று கேட்ட போதே மருத்துவர்கள் பல பேர் வந்துட்டு அப்ரூவர் ஆயிருக்காங்க அஜய் ரஸ்தோகி கிட்ட. ஏன்னா அவர் வந்துட்டு சிபிஐயுடைய ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர். அவர்கிட்ட மருத்துவர்கள் எல்லாருமே அப்ரூவர் ஆயிருக்காங்க. ஏன்னா அங்கே நடந்த உண்மைகள் எல்லாமே அவர்கிட்ட சொல்லியிருக்காங்க. அது மொத்தம் இப்போ ஆதாரம் அவர்கிட்ட இருக்கு. இப்போ விஜய் வந்துட்டு 12ஆம் தேதி சிபிஐ அலுவலகத்துக்கு போறாரு டெல்லிக்கு வாக்குமூலம் கொடுக்கறதுக்கு. அவருடைய வாக்குமூலத்துக்கு பிறகு அழைக்கப்படுகின்ற மிக முக்கிய குற்றவாளி தான் தமிழ்நாட்டினுடைய 10 ரூபா அப்படின்னு சொல்றாங்க. இந்த 10 ரூபா தான் கரூர்ல நடந்த ஒட்டுமொத்த பிரச்சனைக்கும் காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. இது சிபிஐனுடைய விசாரணையில இறுதி தீர்ப்பு வெளியாகும் பொழுது எப்படி வெளியாக போகிறது, ஒருவேளை பணம் பேசி விடுமா அல்லது நீதி வெல்லுமா என்பதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும் அன்பு உறவுகளே. ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்று இருக்கின்ற அரசியல்வாதிகள் நேர்மைக்கும் அவர்களுக்கும் எல் முனை அளவு கூட சம்பந்தம் கிடையாது. நேர்மையை கொலை செய்வதற்கு, ஏன்னா மனித உயிர்களை கொலை செய்வதற்கே அவர்கள் எத்தனையோ கோடிகளை அள்ளி இறைத்திருக்கிறார்கள். அவர்களுடைய பணம் அல்ல, நம்முடைய மக்கள் பணத்தை. இப்படிப்பட்டவர்கள் நீதியை கொள்வதற்கு எத்தனை கோடி வந்தாலும் வாரி கொடுப்பார்கள். அது அவர்களுடைய பணம் அல்ல, அதுவும் நம்முடைய பணம் தான், அதுவும் நம்முடைய மக்கள் பணம் தான், அரசாங்க பணம் தான். காரணம் என்ன? அரசு அதிகாரம் அவங்க கிட்ட இருக்கு. அந்த அரசு அதிகாரத்தை வைத்து எதை வேண்டும் என்றாலும் செய்வார்கள். அதைத்தான் இப்பொழுது செய்து கொண்டிருக்கிறார்கள். கரூர்ல விஜய் கூட்டத்தில் நடந்த சம்பவம் எத்தனை மணிக்கு? 7 மணியிலிருந்து இரவு 9 மணிக்குள்ளாக இந்த 30 பேருக்கு மேல இறந்துட்டாங்க. கடைசியில மருத்துவமனைக்கு கொண்டு போன பிறகு பல பேர் இறந்துட்டாங்க. ஒட்டுமொத்தமாக 41 உயிர்கள் அங்கு பலியாகிவிட்டது. ஆனா இந்த 41 உயிர்கள் பலியானது 7 மணிலிருந்து 9லிருந்து 10 மணி வரைக்கும். ஆனா இந்த கரூர்ல நடந்த சம்பவத்துக்கு இந்த ஆம்புலன்ஸ்ல அந்த பாதிக்கப்பட்டவர்களை மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற அந்த உடல்களை கொண்டு சென்ற அந்த ஆம்புலன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஆம்புலன்ஸை அந்த 27ஆம் தேதி அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி இரவு தான் இது நடக்குது. ஆனால் 27ஆம் தேதி காலையிலேயே அந்த ஆம்புலன்ஸ் எல்லா ஆம்புலன்ஸுக்கும், பல ஆம்புலன்ஸ்ன்னு சொல்கிறாங்க, அங்கே அந்த உடல்களை கொண்டு சென்றது 40 ஆம்புலன்ஸு இறந்து விட்டவர்கள். அது இல்லாமல் பாதிக்கப்பட்டவர்கள் உட்பட குறைந்தது நூறுக்கணக்கான ஆம்புலன்ஸ் வந்துட்டு மருத்துவமனைக்கு போயிருக்கு கரூர் ஜிஹெச்சுக்கு. இந்த ஆம்புலன்ஸுகளுக்கெல்லாம் காலையில் 9 மணியிலிருந்தே அவர்களுக்கு ஒரு நபர் மூலமாக ஜிபே அனுப்பியிருக்கிறார்கள் ஆம்புலன்ஸுக்கு. அப்படின்னா இங்க இந்த சம்பவம் நடப்பது இவர்களுக்கு எப்படி தெரியும்? யாருக்கு? இந்த 10 ரூபாயினுடைய ஆட்களுக்கு எப்படி தெரியும்? தமிழ்நாட்டினுடைய ஒரு காவல்துறை அதிகாரி, அதே போல செந்தில் பாலாஜியினுடைய ஒரு பிஏ, இவர்கள் மூலமாகத்தான் இந்த ஆம்புலன்ஸ் உரிமையாளர்களுக்கு ஜிபே மூலமாக பணம் அனுப்பப்பட்டிருப்பதாக அந்த தகவல் வந்திருக்கு. இந்த தகவலை அந்த காவல்துறை அதிகாரி, அவர் பேர் வந்துட்டு மணிவண்ணன் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு காவல்துறை அதிகாரி, இன்னொரு நபர் வந்துட்டு செந்தில் பாலாஜியினுடைய பிஏ. ஒருவர் பேரு மணிவண்ணன், இன்னொருவர் பேர் வந்துட்டு சந்திரசேகர். இந்த ரெண்டு நபர்கள் மூலமாகத்தான் இந்த ஆம்புலன்ஸினுடைய உரிமையாளர்களுக்கு ஜிபே மூலமாக ஏற்கனவே முன்பணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படின்னா இன்னைக்கு ஈவினிங்கு நீங்க இங்க வரணும் அப்படின்னு சொல்லி அட்வான்ஸாக அந்த ஆம்புலன்ஸை புக் செய்து வைத்திருந்திருக்கிறார்கள். அதனால தான் இந்த சம்பவம் நடந்த உடனே செந்தில் பாலாஜி கொடி கட்டிய ஆம்புலன்ஸுங்க அந்த ஸ்பாட்ல வந்து நின்று இருக்கு. இந்த சம்பவம் நடந்த அடுத்த கணம் ஆம்புலன்ஸ் வந்துட்டு அங்க வரிசை வரிசையாக வந்து நின்று இருக்கு. அப்படி என்றால் மாலை 7 மணிக்கு, 8 மணிக்கு, 9 மணிக்கு நடக்கவிருக்கின்ற இந்த அசம்பாவிதம் இவர்களுக்கு முன்கூட்டியே எப்படி தெரியும்? எதன் அடிப்படையில் இவர்கள் இந்த ஆம்புலன்ஸை புக் செய்து வைத்திருந்தார்கள் என்ற கேள்வி சாமானிய மக்களுக்கு கூட எழுமா எழாதா? ஆனா இதற்கு முக்கிய காரணமாக இருந்தது 10 ரூபா தான். அவர் சொன்னாரு நான் செஞ்சேன் அப்படின்னு இவர் வாக்கு மூலம் கொடுத்திருக்கிறார் சிபிஐயில் அப்படிங்கிற தகவல் தான் நேற்று பரபரப்பாக பல ஊடகவியலாளர்கள் அதை நேற்றே பேசிட்டாங்க. இருந்தாலும் இதை நான் வந்துட்டு அன்பு உறவுகளுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய இடத்துல நானும் இருக்கேன். அதனால நான் மீண்டும் ஒரு முறை இதை மக்களுக்கு சொல்லணும் அப்படின்ட்டு இதை சொல்லிட்டு இருக்கிறேன். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்குங்க திமுக என்ற ஒரு மக்கள் விரோத சக்தி தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருக்கின்ற வரைக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கு எதுக்குமே உத்தரவாதம் கிடையாது, உங்க உயிர் உட்பட. நான் ஏன் சொல்றேன்னா, இவர்களினுடைய ஆட்சியில தான் கள்ளச்சாராயத்தை ஊற்றி 68 பேரை கொன்னாங்க கள்ளக்குறிச்சியில. ஆனால் அந்த 68 பேருக்கும் இவர்கள் செய்தது என்னன்னா, குடும்பத்துக்கு 10 லட்சம் முடிஞ்சது உங்க கதை. உன் குடும்ப உன் புருஷனை சாகடிச்சோம், அதுக்கு இந்தாங்க 10 லட்சம் நீங்கள் வச்சுக்கிட்டு வாழ்ந்துக்குங்க, இவ்வளோதான் முடிஞ்சது. ஏன்னா நாங்கள் கொன்னோம், நாங்கள் பணம் கொடுத்துட்டோம், புரியுதுங்களா? அதே போல் கரூரில் இவ்வளவு பேர் இறந்துட்டாங்க. இரவோடு இரவாக யாரும் எந்த பேச்சும் பேசலை, பேசக்கூடாது என்பதற்காக 10 லட்சத்தை தமிழ்நாட்டு முதலமைச்சர் அறிவித்தார். அது மட்டுமா, இவர் 10 லட்சம் அறிவித்து அடுத்த நாள் அடுத்த நாள் கழித்து விஜய் 20 லட்சம் அறிவித்தார். ஒரு குடும்பத்துக்கு 30 லட்சம். நாங்கள் கொன்னுட்டோம், இந்தாங்க பணம் வச்சுக்கிட்டு நீங்கள் வாழ்ந்துக்குங்க, செத்து போனவங்களை பற்றி நீங்கள் பேசாதீங்க அப்படின்ற மாதிரி தான் இந்த வாயடைப்பு இருந்தது. நான் கேட்கறது என்னன்னா, அரசு என்பது மக்களை காப்பாற்றுவதற்கு, அது எந்த அரசனா இருக்கட்டும், அது திமுக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், பிஜேபியா இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், பாமகவா இருக்கட்டும், நாம் தமிழராக இருக்கட்டும், எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் அவர்களினுடைய முதல் கடமை என்ன? மண்ணின் மக்களை காப்பாற்றுவது. ஏன்னா மக்களை காப்பாற்றுவதற்காக தான் உங்களுக்கு வாக்களித்து அவங்க உங்களை அதிகாரத்தில் அமர்த்துகிறார்கள். அந்த மக்கள் எந்த ஒரு பொது நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டாலும் அந்த இடத்தில் அவர்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்த பிறகுதான் அந்த நிகழ்ச்சியை நடக்கணும். இதை உறுதி செய்வது முதலில் அரசு.
அப்படி என்றால் விஜயனுடைய அந்த பொதுக்கூட்டத்திற்கு, அந்த ரோட் ஷோவுக்கு, அந்த பிரச்சார பயணத்திற்கு அனுமதி கொடுத்தது அரசு தானே? அரசு துறை சார்ந்தது தானே காவல்துறை, மாவட்ட நிர்வாகம் தானே அனுமதி கொடுக்கிறது. மாவட்ட நிர்வாகம் அனுமதி கொடுத்த பிறகு அங்கு வருகின்ற மக்களுக்கான பாதுகாப்பை யார் செய்வது? விஜய் தான் கூட்டம் நடத்துறார், அவர் தான் பாதுகாப்பு செய்து கொள்ள வேண்டும் என்று நீங்கள் விஜய் பக்கம் மக்களை தள்ளி விட்டுருவீங்களா? ஆட்சி உங்ககிட்ட இருக்குதா, விஜய் கிட்ட இருக்குதா? மக்களை பாதுகாக்க வேண்டிய இடத்தில் இருந்த அரசு முற்றிலுமாக செயலிழந்து போனது. முற்றிலுமாக செயலிழந்த ஒரு அரசுக்கு கீழே வாழ்கின்ற மக்களுக்கு இங்கே எதற்கு உத்தரவாதம் இருக்கும்? உயிர் என்ன அவர்களை விட பெரியதா? ஆட்சியாளர்கள் அவர்களுடைய தேவைகள் என்னவோ அதை அவர்கள் சேமித்துக் கொள்ளுவார்கள், அதை பாதுகாத்துக் கொள்ளுவார்கள். மக்களை பற்றின அவசியம் அவர்களுக்கு என்ன இருக்கிறது? அப்படி மக்களை ஏளனமாக இந்த அரசு பார்த்ததால் தான் 10 ரூபாயை விட்டு இந்த கேவலத்தை பண்ணியிருக்காங்க. ஆனா இவர்கள் 41 பேரை கொலை பண்ணணும்னு சொல்லி இதை செய்திருக்க மாட்டார்கள். ஆனா இந்த கூட்டம் நடத்தக்கூடாது, எதனா ஒரு அசம்பாவிதம் பண்ணி இந்த கூட்டத்தை நடத்த விடாம தடுத்தடணும் அப்படின்னு ஏதோ ஒரு திட்டத்தை வகுத்திருக்காங்க. ஏதோ ஒரு அசம்பாவிதத்தை இந்த இடத்தில் ஏற்படுத்தியே தீரணும். மற்ற இடங்களிலெல்லாம் கூட்டம் நடத்தியது போல என்னுடைய மண் இது, இது என்னுடைய கோட்டை, இது இங்கு நடப்பது என்னுடைய ராஜாங்கம், என்னுடைய கோட்டைக்குள்ள வந்து உன் வாழெல்லாம் ஆட்ட முடியாது விஜய் அப்படின்னு என்ன நான் இங்க யாருன்னு காட்டணும் அப்படிங்கிறதுனால ஒரு அசம்பாவிதத்தை நடத்தி இந்த இடத்தில் அவர் தன்னை நிலைநிறுத்த வேண்டும் என்பதற்காக ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு சம்பவம் தான் இது. ஆனா இந்த சம்பவம் இவ்வளவு பெரிய துயரத்தை ஏற்படுத்தும், 41 பேரை கொலை பண்ணும் அப்படின்னு அவங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அது நடந்து போச்சு. ஆனா இவர்கள் நினைத்தது ஒன்று, அது நடந்தது ஒன்று. கடைசியில் அவர்களுடைய அரசியல் வாழ்க்கை மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமான வாழ்க்கையுமே அஸ்தமிக்கின்ற நிலைக்கு இன்று அவர்களுடைய வாழ்க்கையை ஒட்டுமொத்தமாக இந்த கரூர் வழக்கு முடிக்கிறது. யானை கொழுத்தா தன் தலை மீது தானே மண்ணை வாரி போட்டுக்கும்னு ஒரு பழமொழி உண்டு இல்லையா? அந்த பழமொழிக்கு உண்மையிலே 10 ரூபா பக்காவா பொருந்துவார். தனக்கு இருக்கின்ற அரசியல் அதிகாரம், அந்த அதிகாரத்தின் திமிரு இந்த அளவுக்கு செய்து இன்றைக்கு வாழ்நாள் முழுவதும் சிறை தண்டனையை அனுபவிக்கின்ற ஒரு மிகப்பெரிய குற்றவாளியாக 10 ரூபா மாறப்போகிறார். அதற்கான இறுதி நாள் என்றைக்கு என்பதை நீதிமன்றம் வெளியிடும். அன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் தீபாவளி கொண்டாடுங்க. அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.